ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரையில் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பிரம்மரிஷிகள் 55 பேர்களையும் தேசத்திற்கு ஒருவர் வீதம் 55 தேசங்களுக்கும் அனுப்பி வைத்துவிட்டு நாராயணர் திருவனந்தம் நோக்கி புறப்பட்டார். வழியில் பெரிய மலை போன்ற உருவத்துடன் கல்லினால் ஆன பெண் உருவம் ஒன்று கிடந்தது. திருமால் தனது திரு பாதத்தால் அந்த கல்லை எட்டி உதைத்தார். நாராயணரின் திரு பாதம் பட்டவுடன் ராம அவதாரத்து தாடகை போல் பெரிய உருவத்துடன் ஒரு பெண் எழுந்து நின்றாள். திருமால் தன்னோடு வந்த தேவர்கள், வேதியன் மற்றும் சேத்திரனை பார்த்து, இது என்ன மாயம்? கல்லாக கிடந்த பெண் மலை போன்று உயர்ந்து நிற்கின்றாளே, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சுவாமி, இவள் யமனின் இணையான வெக்காள துர்க்கை. ஈசரின் சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் மீறியதால் இவளை கல்லாக போகும்படி சபித்து விட்டார். இச்சாபம் எனக்கு எப்போது நீங்கும் என்று இவள் கேட்க, ஈசர், திருமால் அனந்தபுரத்திலே பள்ளி கொள்ள வருவார். அப்போது உன் சாபத்தை போக்கி பின்னால் நடக்க வேண்டிய காரணங்களை எல்லாம் கூறியருள்வார் என்று கூறினார். அன்று முதல் இவள் இந்த இடத்தில் மலை போலே கிடந்தாள் என்று கூறினார்கள். அப்போது அச்சுதர் அவளிடத்திலே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், சுவாமி, நான் செந்திரிசி என்பவருடைய மனைவியாக இருந்தேன். சிவகாமி போன்ற அழகுடைய நான் எனது கணவருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கும் போது என் அழகில் மயங்கிய யமன் என் மீது ஆசை கொண்டு வம்பு செய்து என்னுடைய கணவனை கொன்றுவிட்டான். ஆனதால் அவனை பழிவாங்கும் விதமாக யமன் அழிய வேண்டும் என்று ஈசரை வேண்டி தவமிருந்தேன். அப்பொழுது ஈசர், கொஞ்சம் பொறு, இப்பொழுது யமனை கொன்றால் நருள் வெறுத்து நாடு தாங்காது என்று எனக்கு அறிவுரை கூறி யமனோடு என்னை சேர்த்து வைத்தார். ஆனாலும் என் கணவனை கொன்ற யமனின் மீது உள்ள கோபம் தணியாததினால் தினமும் இந்த யமன் அழிய வேண்டும் என்று ஈஸ்வரரை கேட்டுக்கொண்டே இருந்தேன். கோபமடைந்த ஈசர் இவ்விதம் கல்லாக கிடந்து வருந்திக்கோ என்று சபித்து விட்டார். இப்பொழுது தங்களுடைய திரு பாதம் பட்டவுடன் என்னுடைய சாபம் நீங்க பெற்றேன்.
ஆனால் யமனை கொல்வதற்கு உண்டான வரம் தர வேண்டும் என்று நாராயணிடத்திலே தெண்டனிட்டாள் அந்த பெண். பெண்ணே, உன்னுடைய தவத்தை தொடர்ந்து செய். குறுகிய யுகமான இந்த கலியுகம் முடிந்த பின்பு பெரிய யுகமாகிய தர்மயுகம் உதிக்கும்போது யமன் அழிந்து போவான் என்று நாராயணர் விடை அருளினார். வெக்காள துர்க்கையும் தனது தவத்தை கடுமையாக தொடர்ந்து செய்யலானாள். அதாவது எந்த விதமான ஒரு நல்ல நற்செயலையும் நாம் சாதிக்க வேண்டுமானால் அதற்கு இறை அருள் இருந்தால் மட்டுமே முடியும். இறை அருளை பெற வேண்டுமானால் விடாமுயற்சியும் இறை தவமும் இருந்தால்தான் இறை அருளை பெற முடியும். அதனால்தான் நமது அகிலத்திரட்டம்மானை ஆகமத்திலும் சரி, ஏனைய புராணங்களிலும் சரி, இறை பலனை அடைய விரும்புபவர்கள் அனைவரும் ஒரே நினைவாக இறைவனை நினைத்து தவம் இருந்து அதன் வாயிலாக இறை பலன் பெற்று தாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் சாதித்துள்ளார்கள் என்று நமக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. அதுபோலதான் வெக்கால துர்க்கையிடமும் நீ தவத்தை தொடர்ந்து செய் என்று கூறியருளினார் நாராயணர். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.